<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அரம் பொருத பொன்போல தேயும் உரம் பொருது உட்பகை உற்ற குடி. அப்படின்னு என்ன அர்த்தம்? அறத்தினால் அப்படின்னு சொன்னால், அறம் அப்படின்னா தெரியும், நம்ம அந்த ஒரு இது வச்சு நம்ம இரும்பு இருக்கும் பார்த்தீங்களா, நல்லா ஷார்ப்பாக இருக்கும் அறம். அறம் அப்படின்னா அறுக்கிறதுக்கு வந்து பயன்படக்கூடியது. இந்த மரத்தெல்லாம் அறுப்பாங்க பார்த்தீங்களா, அறம். அறத்தினால் தேய்க்கப்படும் இரும்பு, சரிங்களா? அந்த அறத்தை வச்சு நம்ம இரும்பு அப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த இரும்பினுடைய வடிவம் வந்து குறைஞ்சி போகும். அந்த ஷேப், ஒரு இரும்பு வந்து ஒரு ஷேப்பில் இருக்குது அப்படின்னா அந்த ஷேப் வந்து போயிடும். அதே போல் அந்த இரும்பினுடைய என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிமையும் குறைந்து போயிடும். மெதுவாக அப்படியே தேய்ச்சிட்டு இருந்தால் கொஞ்ச நேரத்தில் அது நம்ம அந்த இரும்பு உடைந்து போகக்கூடிய தன்மையுடையதாக மாறிவிடும். அதுபோல தான் சில குடும்பத்தில் வந்து உட்பகை இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், உள்ளுக்குள்ளே பகை இருக்குது அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக அது தேய்த்து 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 என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தினுடைய வலிமை குறைந்து போகும், அந்த குடும்பத்தினுடைய வடிவம் குலைந்து போகும் அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? அறம்பொருத பொன்போல தேயும் உரம் பொருது உட்பகை உற்ற குடி. அப்போ குடும்பத்துக்குள்ள உட்பகை என்பது வராமல் பார்த்துக்கணும், சரிங்களா? நன்றி, வணக்கம்.